Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தோட important current affairs 1 to 15 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, விநாயகர் சதுர்த்தி எந்த மாநிலத்தின் மாநில விழாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது? விநாயகர் சதுர்த்தி எந்த மாநிலத்தின் மாநில விழாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா அரசோட மாநில விழாவாக விநாயகர் சதுர்த்தியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி, இந்திய உளவு அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய உளவு அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரக் ஜெயின். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, அதில் முக்கியமாக பங்காற்றியவர். ஆப்ரேஷன் சிந்தூரில் முக்கிய பங்காற்றியவர். அடுத்த கேள்வி, ரெயில்வன் செயலி யார் அறிமுகப்படுத்தியது? அதாவது ரயில்வன் செயலியை அறிமுகப்படுத்தியது வந்து இந்திய ரயில்வே அமைச்சகம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில் டிக்கெட் புக் பண்ணுறது, வெயிட்டிங்கில் வைக்கிறது, சாப்பாடு எல்லாமே ரயில்வே சம்மந்தமான எல்லாமே ஒரே தளத்தில் வரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரயில்வன் செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி, நேட்டோ அமைப்பின் உச்சி மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது? நேட்டோ அமைப்பின் உச்சி மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாந்தில் ஹேக் அப்படிங்கிற நகரில் வந்து நடந்திருக்கு. நெதர்லாந்தின் ஹேக் நகரில் நடைபெற்றது. யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை எங்கு அமைந்துள்ளது? யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அமைந்துள்ளது இந்த செஞ்சிக்கோட்டை. இந்த செஞ்சிக்கோட்டை என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செஞ்சிக்கோட்டையை கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்கிறாங்க. யுனெஸ்கோவால் இந்தியா 44வது உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் உள்ள பாரம்பரிய தலங்களில் 44வது தலமாக தான் இதை வந்து அறிவிக்கப்பட்டது. டோட்டலாக இந்தியாவில் வந்து யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது வந்து 44 தலங்கள் வந்து உள்ளன. அடுத்து 2025ஆம் ஆண்டுக்கான ஐநாவின் மக்கள் தொகை விருது யாருக்கு வழங்கப்பட்டது? 2025ஆம் ஆண்டுக்கான ஐநாவின் மக்கள் தொகை விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ஷா தேஷ்பண்ட் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு வழங்கியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பெண்கள் உரிமை ஆர்வலர். அதாவது பெண்களுக்கு எதாவது ஏதாவது எதிராக நடந்துச்சுன்னா அதற்கு எதிராக போராடுறவங்க. 2025ஆம் ஆண்டுக்கான ஐநாவின் மக்கள் தொகை விருது வர்ஷா தேஷ்பாண்டேக்கு தான் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து, உலக உயிரி தயாரிப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக உயிரி தயாரிப்பு தினம் பார்த்திங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. உலக உயிரி தயாரிப்பு தினம் இந்த ஜூலை 7இல் பார்த்தீங்கன்னா சாக்லேட் தினம், மன்னிப்பு தினம் அதுவும் கொண்டாடுறாங்க. சாக்லேட் தினம், மன்னிப்பு தினம். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் அரசு நடத்தும் ஏழை மாணவர்களுக்கான விடுதிகள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? தமிழ்நாட்டில் அரசு நடத்தும் ஏழை மாணவர்களுக்கான விடுதிகள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? அதாவது ஏழை மாணவர்கள் தங்குவதற்காக அரசு நடத்தும் விடுதிகள் வந்து சமூக நீதி விடுதி அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. எதுக்காக அப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி அளவில் பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏழை மாணவர்கள் தங்கும் அரசு விடுதிகள் வந்து சமூக நீதி விடுதி அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, 2025 ஜூலை 6, 7 அன்று நடைபெறும் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? 2025 ஜூலை 6, 7 அன்று நடைபெறும் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோவில் தான் நடைபெற்றிருக்கு. 17வது பிரிக்ஸ் மாநாடு பிரேசிலோட ரியோ டி ஜெனீரோவில் நடைபெற்றுச்சு. எப்போனா 6 மற்றும் 7, ஜூலை 6 மற்றும் 7 தேதிகளில் நடைபெற்றது. அடுத்து, உலக சாக்லேட் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக சாக்லேட் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 7. ஜூலை 7இல் தான் உலக சாக்லேட் தினம் கொண்டாடுறாங்க. இது எப்போதுலேருந்து கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு முதல் உலக சாக்லேட் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த கேள்வி, ஊட்டச்சத்து வேளாண்மை திட்டம் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது? ஊட்டச்சத்து வேளாண்மை திட்டம் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தான். நம்ம தமிழக முதல்வர் வந்து ஊட்டச்சத்து வேளாண்மை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி வந்து தொடங்கி வைத்திருக்காரு. இந்த திட்டம் எதன் கீழ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை துறையின் கீழ் தான் வருது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அதன் கீழ் தான் இந்த திட்டம் வருது. அடுத்த கேள்வி, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் எங்கு தொடங்கி வைக்கிறார்? உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் எங்கு தொடங்கி வைக்கிறார்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தொடங்கி வச்சிட்டாங்க. ஜூலை 15ஆம் தேதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க.
இந்த திட்டத்தில் பெறக்கூடிய மனுக்களுக்கு வந்து 45 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் மூலம் பெறப்படும் மனுக்களுக்கு 45 நாட்களுக்குள் வந்து தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் வந்து ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் முதல் கட்டமாக வந்து நடைபெறுகிறது. ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15 வரை. அடுத்த கேள்வி, வேளாண்மை துறை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? வேளாண்மை துறை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய கடற்படையில் போர் விமானியாக பயிற்சி பெற்ற முதல் பெண்மணி யார்? அதாவது இந்திய கடற்படையில் வந்து போர் விமானியாக பயிற்சி பெற்ற முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தானா பூனியா. அஸ்தானா பூனியா அப்படிங்கிறவங்க தான் கடற்படையில் முதல் பெண் விமானியாக போர் பயிற்சி வந்து பெற்றிருக்காங்க. அடுத்த கேள்வி, தேசிய மீன் விவசாயிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய மீன் விவசாயிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 10. ஜூலை 10 தேசிய மீன் விவசாயிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் வந்து 1954ஆம் வருடத்திலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. 1954. இந்தியாவின் 44வது உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ எதை அறிவித்தது? இந்தியாவின் 44வது உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ எதை அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராத்திய இராணுவ தளங்கள். மராத்திய இராணுவ தளங்கள் முன்னாடியே பார்த்தோம். 44வது உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ வந்து செஞ்சிக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை அறிவித்துள்ளது. இந்த செஞ்சிக்கோட்டையும் வந்து மராத்திய இராணுவ தளங்களில் ஒன்று தான். டோட்டலாக வந்து 12 மராத்திய இராணுவ தளங்கள் இருக்குது. இந்த 12 தளங்களுமே யுனெஸ்கோவால் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களால் மட்டுமே நடத்தப்படும் முதலாவது மருத்துவமனை எது? அதாவது பெண்களால் மட்டுமே நடத்தப்படும் முதலாவது மருத்துவமனை எதுன்னு பார்த்தீங்கன்னா வசந்த் விஹார் மருத்துவமனை, பிலாஸ்பூர். வசந்த் விஹார் மருத்துவமனை, பிலாஸ்பூர். அடுத்த கேள்வி, 2025 உலக வில்வித்தை போட்டி எங்கு நடைபெற்று வருகிறது? 2025 உலக வில்வித்தை போட்டி எங்கு நடைபெற்று வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஸ்பெயினில் தான் உலக வில்வித்தை போட்டி நடைபெற்று வருகிறது. அடுத்த கேள்வி, 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 2 கட்டங்களாக நடைபெற உள்ளது. 2 கட்டங்களாக நடைபெற உள்ளது. முதல் கட்டம் 2026 ஏப்ரல் 1லேருந்து தொடங்குது. இரண்டாவது கட்டமாக 2027 பிப்ரவரி 1லேருந்து தொடங்குது. அதாவது 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடைபெறுவது உள்ளது. முதல் கட்டம் 2026 ஏப்ரல் 1 முதல் தொடங்க உள்ளது. இரண்டாவது கட்டம் பிப்ரவரி 1 2027இல் தொடங்க உள்ளது. அடுத்த கேள்வி, 18வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு 2026இல் எங்கு நடைபெற உள்ளது? 18வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு 2026இல் எங்கு நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் நடைபெற உள்ளது. ஆல்ரெடி ஜூலை 6, 7 தேதிகளில் வந்து பிரேசில் ரியோடி ஜெனீரோவில் வந்து நடைபெற்றுச்சு. அது வந்து 17வது உச்சி மாநாடு. இது 18வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு 2026இல் இந்தியாவில் நடைபெற உள்ளது. முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் எங்கே அமைய உள்ளது? முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் எங்கே அமைய உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தின் அனந்த் நகர். குஜராத் மாநிலத்தின் அனந்த் நகர். அடுத்த கேள்வி, அமெரிக்க சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அமெரிக்க சுதந்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 4. ஜூலை 4ஆம் தேதி தான் அமெரிக்காவின் சுதந்திர தினம் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, தேசிய மருத்துவர்கள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய மருத்துவர்கள் தினம் வந்து ஜூலை 1ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் வித்யார்த்தி மித்ரா தொகுப்பு என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? அதாவது சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் வித்யார்த்தி மித்ரா தொகுப்பு அப்படிங்கிற ஒரு தொகுப்பு திட்டத்தை வந்து அறிமுகம் செய்துள்ள மாநிலம் வந்து ஆந்திரா தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் உள்ள படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் வித்யார்த்தி மித்ரா தொகுப்பு அப்படிங்கிற பெயரில் வந்து நோட் புக், பேக், யூனிஃபார்ம் அடங்கிய தொகுப்பு வந்து இந்த மாநில அரசு வழங்க உள்ளது. அடுத்து, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் துணை கப்பல் எது? உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் துணை கப்பல் வந்து நிஸ்டார். இதை வந்து கடற்படைக்கு ஒப்படைச்சிட்டாங்க. அதாவது இந்தியாவில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் துணை கப்பல் வந்து நிஸ்டார். இந்த கப்பலை வந்து ரீசெண்டாக வந்து கடற்படைக்கு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜூலை 1லேருந்து 15 வரைக்கும் 25 இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஆல்ரெடி வந்து நம்ம ஜிகேயில் உள்ள கொஷின்லாம் குரூப் 4 எக்ஸாமில் வந்து ஒன்று ரெண்டு கேட்டிருக்காங்க கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக. நீ அதை பார்த்து வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இனிமே வரப்போகக்கூடிய வீடியோவும் குரூப் 4ல் எப்படி எக்ஸாமில் கொஷின் கேட்டிருக்காங்க அதை பேஸ் பண்ணி நம்ம குரூப் 2க்கு வந்து படிக்கலாம். Okay friends, thank you.